என்னவாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு உண்மையை சொன்னோம்னா மாமனார் நிறைய பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுத்துறாங்க, சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் எப்படி வந்துச்சு? சங்கத்தின் செயல்பாடு தான். நான் அன்னைக்கு சொன்ன 70களிலே சங்கத்திலே இல்லாத போது கூட நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், கூட்டம் நடத்திய சங்கத்திலே கலந்திருக்கிறோம், மறியலில் ஈடுபட்டு இருக்கிறோம். அது மட்டுமல்ல, எட்டி அவன் எது மிதிக்கணும்னு நினைச்சா கூட ஷூவை நக்கிறவனை தான் முதல்ல மிதிக்க முடியும். நீங்க எட்டத்துல இருந்தீங்கன்னா ஒரு 2 எட்டு தள்ளி வரணும் பாருங்க. ஸோ 20-80%, 20% அரசாங்கம் என்றால் 80% கல்லூரி நிர்வாகம் தர வேண்டும். இந்த நிலைமை மாறுகிறது. 40% நிர்வாகம் கொடுங்கள், 60% அவங்கெல்லாம் ஒருங்கிணைந்த வேலை பார்க்கும் போது என்ன செய்யணும், நல்ல சம்பளம் கிடைக்கும். அதுல நீங்க உற்று கவனித்தீர்கள் என்றால், நீங்க கொத்தனார் வேலைக்கு செல்கிறார்கள்ல, அவர்களுக்கு ஓரளவுக்கு சம்பளம் 20% நீங்க கொடுங்க, 80% அரசு கொடுக்கும் என்று. இந்த 80% வாங்கி கொடுத்த நிர்வாகங்கள் அப்போதும் இல்லை. வாங்கி கொண்டு அப்போதும் என்ன செய்கிறார்கள் என்றால் உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டுகிறார்கள். இன்னைக்கு நம்ம சிந்தனை அவைகள் தான் இன்றும் அவர்களை பென்ஷன் வாங்கும் வரை நிறுத்தி இருக்கிறது. நல்ல நிலையிலே பென்ஷனை வாங்குகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை அவமானம் இல்லாமல் வாழுகிறார்கள். யாரை அவர்கள் உழைத்ததனால தான் இன்று சாலமன் பள்ளி ஆசிரியர் சாலமன் பேசினார் அல்லவா, இன்றைக்கும் அவர்கள் சுகமாக வாழ்கிறார்கள் என்றால் அன்றைக்கு அவர்களை பற்றிய அவமானம், நிறுவனங்கள் அவர்களை நடத்திய அவமானமாக நடத்திய அந்த நிகழ்வு, அதனால இந்த நிலை எப்படி இருந்திருக்கும்? சோ அப்படிப்பட்ட ஆசிரியர்களின் வலியை உணர்ந்தவர்களாய் அன்றைக்கு இருந்த அடக்குமுறைகள், அவமானங்கள், இதையெல்லாம் உள்ளத்தில் சுமந்தவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட இந்த சங்கம் பேசிக் கொள்வார்களாம். என்ன செஞ்சிடும், வாசல்ல கோஷம் போட்டுறோம். அன்னைக்கு சங்கம் வைப்பதற்கு அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை. திரைமறைவிலே நிறைய வேலை பார்த்து ஒரு சங்கமாக கட்டி ஒரு உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆங்கில பேராசிரியர்கள் தேவையில்லாமல் இருந்தார்கள். பியூசியில் இருந்து கல்லூரியாக மாற்றம் வரும்போது ஆங்கில பேராசிரியர்.
அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் சங்கம் கூட்டு நடவடிக்கை குழு JAC act சார்பாக கல்லூரியில் உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கான பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் வந்து இன்று வரை வழங்கப்படவில்லை. அரசு ஆணை 2021, அதாவது 11/1/2021 அரசு ஆணை வழங்கப்பட்டது. அதற்கான டைரக்டரோட ஆர்டர் ப்ரொசீடிங்ஸும் போட்டாங்க. ஆனால் இன்று வரை அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு மட்டும் பணி மேம்பாட்டுக்கான ஆணை மட்டும் வழங்கப்பட்டது. ஆனால் இன்று வரை ஊதியம் வழங்கப்படாத சூழல் என்பது இருக்குது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையீடு செய்து அந்த அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் அனைத்து பகுதிக்கும், இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2 மண்டலங்களை கொடுத்துட்டாங்க. கோவை மண்டலமும் தஞ்சாவூர் மண்டலமும் இந்த அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கான அந்த பணி மேம்பாட்டுக்கான ஊதியம் வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்று வரை என்ன செய்யவில்லை. இங்கே மதுரை உட்பட ஒரு 6 மண்டலங்களுக்கு வந்து ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்களுக்கு அந்த ஊதியம் வழங்கப்படாத சூழல் என்பது இருக்குது. ஆகவே தான் ஒரு 3 கட்ட போராட்டமாக ஜேஏசி ஆக்ட் சார்பாக அறிவித்து இது 2ஆம் கட்ட போராட்டமாக இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கட்டம் வந்து ஜேடி ஆஃபீஸில் ஒரு மனு கொடுக்கும் போராட்டம், இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டம். விரைவில் வந்து மறியல், அடுத்து ஜேஏசி ஆக்ட் பொதுக்குழு கூடி மறியலுக்கான தேதியை திட்டமிட உள்ளோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையீடு செய்து இந்த அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக இந்த ஊதியத்தை வழங்க வலியுறுத்துகிறோம். நன்றி. செந்தாமரைக்கண்ணன், மூட்டாவோட.